அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு விலங்கு வருது, அதாவது ஒரு உயிரினம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நிறைய பேர் சகுனங்கள் சொல்கிறது உண்டு. ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குறிப்பிட்டு நம்மளுடைய வாஸ்து சாஸ்திரத்தின்படி போதுமான வரைக்கும் நம்ம வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இந்த உலகத்தில் நல்லது கெட்டது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்க்கப்பட்டு வருதுங்க. அந்த வகையில் குறிப்பிட்டு இந்த ஒரு உயிரினம் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த வகையில் பல்லியை பற்றி நிறைய சகுனங்கள் பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் பல்லிகளை நம்ம வீட்டில் நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். ஒரு சிலர் வீடுகளில் பல்லியை இறந்துருக்கிறது போல் அடிக்கடி பார்ப்பாங்க. அதாவது ஒரு முறை ரெண்டு முறை பார்த்தா பரவாயில்ல, ஆனால் அடிக்கடி அந்த பல்லி வால் இல்லாமையும் அது வந்து இறக்குற மாதிரியே நம்ம கதவுல வச்சு நசுக்குன மாதிரி இந்த மாதிரியே பார்த்துட்ருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, அதனால் நமக்கு கெட்டது ஏதாவது வருமா, தீய விளைவுகள் ஏதாவது வருமாங்கிறத நிறைய பேர் பயந்துக்கிற விஷயமே. இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பல்லிகளால் பார்க்கப்படக்கூடிய சகுனங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக இந்த பல்லிகள் இறந்தது அல்லது சத்தம் போட்டுச்சு அப்படின்னா என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு மேலும் ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வீட்டில் எப்போ பாரு ஏதாவது ஒரு நெகட்டிவானது, ஒரு கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கெல்லாம் நான் தீர்க்கணும், நல்ல ஒரு பலன் காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறத பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம வீட்டில் நேர்மறை சக்திகள் இருந்தால் அதே போல் எதிர்மறை சக்திகளும் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் வீடுகளில் தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத அறிவுறுத்தக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. பொதுவாகவே நம்ம வீட்டில் பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அந்த பல்லியை நம்ம வீட்டின் ஜோதிடர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ஒரு விஷயத்த முன்கூட்டியே நமக்கு எடுத்துரைக்கக்கூடிய ஒரு உயிரினம். நாம் கவனித்திருந்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வை பற்றி பேசும்போது கண்டிப்பாக அந்த பல்லிகள் சத்தமிடுவதை நம்மளால் பார்க்க முடியும். இது நீங்கள் நிறைய இடங்கள், அதாவது நீங்கள் இப்போ எப்பயுமே கவனிச்சிருக்க மாட்டீங்க. திடீர்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பல்லி சத்தம் போடும். அதுதான் கெவுளி சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பல்லிகள் சத்தமிடும்போது அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, நல்லதா கெட்டதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அந்த பல்லியினுடைய சத்தத்தை வச்சு நாம் பேசிய விஷயம் நல்லபடியாக முடியுமா முடியாதா அப்படின்னு நாம் கணிக்கலாம்.
இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த பல்லிகள் பல்லி வீடுகளில் அடிக்கடி இறந்து போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அதிகப்படியான எதிர்மறை ஆற்றல் சூழ்ந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே போல் அந்த வீடு பில்லி சூனியத்தால் பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா அந்த பல்லிகள் இப்படி இறந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, அடிக்கடி இந்த பல்லிகள் இறந்து போகிறத பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவ் அப்படின்னு சொல்கிறது இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி தான். அதே போல் யாராவது ஒரு கண் திருஷ்டி இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை தான் எடுத்து சொல்கிறாங்க. அதே போல் வீடுகளில் தீய சக்திகள் இருந்தால் பெண்கள் எப்போதுமே பதட்டமாகவே இருப்பாங்களாம். அதை கையாளக்கூடிய பொருட்களை அடிக்கடி கீழே விழுந்துக்கிட்டு அந்த பொருட்கள் உடையிறத நம்மளால் பார்க்க முடியும். இது அதனால தான் நம்ம வீட்டில் கண்ணாடி பொருள் உடையக்கூடாது, இந்த பொருள் இப்படி கீழே போடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதனால தான். இப்படி தீய சக்திகள் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பதட்டம் ஏற்படுமா? இப்படி இருந்தால் நம்ம வீடுகளில் ஏதோ ஒரு அசுபமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிறைய நன்மைகளை பெறுவதை காட்டிலும் இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குமா. ஆக இந்த நேரங்களில் மனம் பதட்டம் அடையாமல் நம்ம வீடுகளில் காலை மாலை எப்போதுமே விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்கிறது, வீடுகளை எப்போதுமே வெளிச்சமாக வச்சுக்கிறது, இவையெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். இரவுகளில் கட்டாயமாக வாசலில் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சூடம் ஏற்றி சுற்றி போடுறது ரொம்ப நல்லது. இது நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை முற்றிலுமாக குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பிள்ளையார் கோவிலுக்கு போனோம் அப்படின்னா தேங்காய் உடைச்சு வழிபாடு செய்கிறது இது இவர்களுக்கு ரொம்ப ஒரு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த பல்லிகளை வைத்து இவ்வளவு பெரிய விஷயமெல்லாம் நம்ம வீட்டில் சொல்லப்படுதா அப்படின்னா ஆமாங்க, பல்லிகளை வைத்து நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லப்படுது. அதாவது பல்லிகள் வீட்டில் இப்படி இறந்து போச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், இது மூட நம்பிக்கையா நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத காட்டிலும் பல்லிகள் இருக்கிறதே மகாலட்சுமி நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறி தான். செல்வத்தினுடைய அடையாளமாக சொல்லப்படுதுங்க இந்த பல்லிகள் வீட்டில் இருக்கிறது. சரி, எதிர்மறையான ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலருடைய நம்பிக்கையின்படி பல்லிகள் இறப்பது வீட்டில் எதிர்மறையான ஆற்றல் சூழ்ந்திருக்கிறத குறிக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம். மற்ற ஒரு நம்பிக்கைப்படி பல்லி லக்ஷ்மி தேவியினுடைய தொடர்புடையது அப்படிங்கிறதால பல்லி இறப்பது செல்வத்திற்கு கேடு அப்படின்னு நம்பப்படுது. அதாவது ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டிருக்கீங்க, அந்த கடன் பிரச்சனை அந்த கடன் இருக்க இருக்க உங்களுக்கு குறைஞ்சிட்டே இருந்தால் பரவாயில்ல, ஆனால் அந்த கடன் இருக்க இருக்க வளர்ந்துக்கிட்டே போகுது அப்படின்னா அது இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான். சில இடங்களில் புதிய வீட்டினுடைய வாஸ்து பூஜையின் போது வெள்ளி பல்லி சிலைகளை வச்சு பயன்படுத்துவாங்க.
அதே மாதிரி நீங்களும் உங்களுடைய வீட்டில் வெள்ளி பல்லியை வச்சுருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பல்லி இறப்பது நல்ல சகுனமா அல்லது கெட்ட சகுனமா அப்படிங்கிறது ஒருவருடைய நம்பிக்கையை பொறுத்து தாங்க இருக்குது. சில பேர் இது ஒரு கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்கிறாங்க, மற்றவங்க இது ஒரு நல்ல சகுனம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம், பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது சாதாரணமான விஷயந்தான், ஆனால் இது போல் இறக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு தான் நம்புகிறாங்க. அதே போல் பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கும்போது நிறைய விஷயங்களை நம்மளால் உணர முடியுமா? அதாவது கடவுளே நம்ம வீட்டில் இருக்கிறதையே நம்மளால் உணர முடியும் அப்படின்னே சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட நம்பிக்கையின்படி மங்களகரமானதாகத்தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நம்ம சில மாநிலங்களில் புதிய வீட்டினுடைய வாஸ்து பூஜையில் வெள்ளி பல்லி சிலைகளை பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தோம். பல்லி வீட்டினுடைய மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னும், பள்ளியை பார்க்குறது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு கிடைக்கும். அதோடு அன்னை லக்ஷ்மி தேவியும் உங்களை ஆசீர்வதிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தப்படுது. வீட்டில் ஒரே இடத்துல 3 பல்லிகளை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப அதிர்ஷ்டமானதாகவும், குட்டி பல்லிகளை பார்க்கறது மங்களகரமானதாகவும் சொல்லப்படுதுங்க. ஒரு வீட்டில் குடியேறும்போது உங்களுடைய கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது நல்ல சகுனமாக சொல்லப்படுது. இதனால் வீடுகளில் பல்லியை பார்த்தா அதை விரட்டாமல் அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நினைத்து மகிழ்ச்சி அடையலாம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நம்ம வீட்டு பூஜை அறை மற்றும் வரவேற்பு அறையில் பல்லிகள் தென்பட்டால் மிகவும் மங்களகரமானது அப்படின்னும், எதிர்காலத்தில் அதிக பணவரவை பெற போகிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு இப்படி நம்ம வீட்டில் பல்லிகளை பார்க்குறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக பண வரவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் மகத்தான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெற போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த மாதிரி வீட்டில் பல்லிகளை பார்க்கும்போது அதை அடித்து துரத்தாமல் நம்ம எதுவும் செய்யாமல் விட்டாலே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் உங்கள் வீட்டில் ஒரு நல்ல விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இந்த பல்லிகள் அதையும் நமக்கு வந்து உணர்த்தும். குறிப்பாக பூஜை அறையில் பல்லிகள் இருக்கிறத பார்க்குறீங்க அல்லது பூஜை அறையிலேருந்து சத்தம் போடுறத பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடவுளினுடைய அனுகிரகம் அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் நம்ம அந்த பூஜை அறையில் ஃபஸ்ட்டு அந்த பல்லியவே நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்மளுடைய உடம்பின் மேலே அந்த பல்லிகள் விழுது அப்படின்னா அதுக்கு என்ன பலனாக இருக்கும்? இந்த இடத்துல விழுந்தால் நமக்கு கெட்டது நடந்துருமோ, அந்த இடத்துல விழுந்தால் கெட்டது நடந்துருமோ அப்படின்னு நினச்சி பயப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் பயந்துக்கவே வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வந்துடுங்க, சரியாக போயிடும். முக்கியமாக காஞ்சியில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோவிலில் பல்லிகளுக்கு அப்படின்னு தனி சிலையே இருக்குங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லிகளை பற்றி நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.